பியூர் காட்டன் நம்ம ஹீரோவை பற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் தனியாக கூட எடுத்துட்டேன். இதில் ஒரு ட்ராப் தண்ணி கூட வெளியே வரலை. ப்ரெஸ் பண்ணியும் பார்க்குறேன். அக்கா நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்க, வருதா?
எதுவுமே இல்லையேம்மா. ஈரத்தன்மையே இல்லை கையில.
கையில் கூட ஒரு ட்ராப் இல்லை.
ஒரு நல்லாவே இருக்கே.
சூப்பராக இருக்குல்ல? ஃபீலிங்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது, இருக்கிறதே தெரியல. ஓகே, இப்போ இதை நம்ம பிரித்து பார்த்துடலாம். இதில் சைடு லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு லீக் ப்ரூஃப் இருக்குது. இது எல்லாமே கிழிஞ்சிரும், எரிச்சாலும் எரிஞ்சிரும், சாம்பலாயிரும். இது ரெண்டு சைடுமே இருக்குது. அடுத்த லேயர் ஏர் லைடு பேப்பர். நம்ம ஸ்கின் நல்லா சுவாசத்தோட காற்றோட்டமாக இருக்கிறதுக்காக air laid paper. Full and full hole இருக்கும். இதுவும் பியூர் காட்டன், பருத்தியில் செஞ்ச காட்டன். இதில் ஒரு ட்ராப் தண்ணி கூட வரலை, ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரையாகவே இருக்குது. அடுத்து நம்ம நாப்கினோட மெயின் ஹீரோவே இவர் தான். 5 டெக்னாலஜி, யூரோப்பியன் டெக்னாலஜி, 8 சயின்டிஸ்ட்டு சேர்ந்து கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு. இதை நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். அடுத்து குழந்தைங்களை க்ளீன் பண்ண யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, சர்ஜிக்கல் கிளாத். இந்த கிளாத்துக்குள்ளே ஜெல் இருக்குது. ஜெல்லுக்கு மேலேயும் கீழேயும் ஏர்லைடு பேப்பர் 2 இருக்குது. நம்ம ஸ்கின் ஃபுல்லாக சுவாசத்தோடு இருக்கிறதுக்காண்டியே ஏர்லைடு பேப்பர் 3 லேயர் கொடுத்துருக்காங்க. இது எதுலேயுமே ஒரு ட்ராப் தண்ணி கூட வெளியே வரலை. அடுத்து ஜெல். இந்த gel pure aloe vera gel and corn, சோற்று கற்றாழை சோள தட்டையில் இருந்து எடுத்த ஜெல். இது ஃபுல் அண்ட் ஃபுல் கூலிங்காக இருக்கும். இதிலிருந்து ஒரு ட்ராப் கூட வெளியே வராது. எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் இதில் வெளியே வராது. ப்ரெஸ் பண்ணி பாருங்கள்,
இங்கம்மா. ஆமா, ஒரு துளி கூட வரலையே.
நல்லா இருக்கே.
நல்லா இருக்கே.
ஓகே, இப்போ அடுத்த லேயர் சர்ஜிக்கல் கிளாத்தை பார்ப்போம். இதுக்குள்ளேயே இந்த ஏர் லைடு பேப்பர் சொன்னேன் இல்லையா, அது 3வது லேயர்.
ம்.
அப்போது 3 ஏர் லைடு பேப்பர் இருக்குது. இதில் எதுலேயுமே ஒரு ட்ராப் தண்ணி இல்லை.
ஆமா, இதுலயுமே தண்ணின்றதே எதுலயுமே இல்லையேம்மா.
அடுத்து சர்ஜிக்கல் கிளாத்து ஃபுல் நல்லா சாஃப்டாக இருக்குது, ஈரப்பதமே இல்லை, ஒரு ட்ராப் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரையாக இருக்குது.
ஆமா.
அடுத்து லாஸ்ட் லேயர் டிஷ்யூ பேப்பர். இது எல்லாமே கிழிஞ்சிரும். இதில் இருக்க கம்மு ஃப்ரூட்டில் செஞ்ச கம்மு. இதனால நமக்கு எந்த வித இரிட்டேஷன், இச்சிங் எதுவுமே வராது. நம்ம காலில் வந்து இந்த தொடை இடுக்குகளில் பிளாக் மார்க் இது எதுவுமே இருக்காது. நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம் இதை பயன்படுத்தினா. இப்போது இந்த 100 ml beetroot ஜூஸை இந்த கிளாஸில் ஊற்றலாம்.
நானும் இந்த கிளாஸ்லேயே ஊற்றுறேன்.
நான் ஹீரோவை போடுறேன்.
நான் XY பிராண்டை போடுறேன்.
ரெண்டுமே எவ்வளோ உறிஞ்சுதுன்னு நம்ம பார்க்கலாம். Extra 100 ml beetroot juice XY brand ஜெல்லையும் ஊற்றோம், ஃபெமினைன் ஜெல்லையும் ஊற்றினோம். இந்த XY brand gel வந்து என்னென்னா உறிஞ்சிக்கலை, ஜெல் தனியாக வாட்டர் தனியாக இருக்குது. இந்த FEMI9 Napkin என்ன பண்ணுச்சுன்னா 200 ml உறிஞ்சி நல்ல ஜெல்லியாகவே இருக்குது. இந்த கிளாத் 100 ml தான், அதுலேயும் ஃபுல்லாமே நமக்கு லீக் ஆகுது. இந்த டேம்போன்ஸ் 100ஐயே உறிஞ்சிக்கலை, 100ல் பாதி கூட உறிஞ்சிக்கலை. இந்த மென்ஸ்ட்ருவல் கப் 20 ml தான் உறிஞ்சிருக்கு. இப்போ இதில் அதிக கெப்பாசிட்டி எதுக்கு இருக்குது? ஃபெமினைனுக்கு தான் இருக்குது. அதிக உறிஞ்சுற தன்மை எதுக்கு இருக்குது? ஃபெமினைனுக்கு தான் இருக்குது. ஈரப்பதமே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரையாக இருக்கிற தன்மை எதுக்கு இருக்குது? ஃபெமினைனுக்கு தான் இருக்குது. இப்போ இதில் எது பெஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் சொல்லுங்கள்.
கர்ப்பப்பையை பாதுகாப்போம், கல்லறை செல்லும் வரை கருவறை காப்போம்.